தேவி பெருந்தேவின்னு சொல்லணும்னால் தனி சிறப்பு நாச்சியாருக்கே உண்டான ஏற்றம். அதை பற்றி வேதாந்த தேசிகன் ஒரு அற்புதமான ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். அனிபிருத பரிரம்பைஹி ஆகிதாம் இந்திராயாக கனக வலய முத்ரா. தாயார் நிறைய தங்க வளையல்கள் அடுக்கின்றிருக்காளாம். பெருந்தேவியாருடைய ஆபரணங்களே அதீத ஆச்சரியம். அதுவும் ஒரு மூக்குத்தி, ரொம்ப அற்புதமான மூக்குத்தி. நீண்ட இந்த காது ரொம்ப வயசானவாளுக்கு சற்றே தொஞ்சி படும் இல்லையோ, பெரிய எட்டுக்கல் வெண்டைக்காத்தோடு போட்டுட்டு இருந்தால் காது கீழே இழியும் இல்லையோ, அதுக்காக மேலேந்து ஒரு சங்கிலி போட்டு இப்படி கோத்துப்பா தெரியுமா? அதெல்லாம் இவா கண்டுபிடிச்சதே இல்லை, பெருந்தேவி தாயார் கண்டுபிடிச்சது. இன்றைக்கி நீங்கள் சேவிக்கணும்னா காஞ்சிபுரத்துக்கு போங்கோ, அந்த கொத்து அவ்வளவு ஆச்சரியமான கொத்து. அது வெறும் தங்கத்தில் இல்லை, ஒவ்வொன்றும் இவ்வளோ இவ்வளோ பெரிய வைரக்கல் பதிச்சிருக்கும். மேலே இருக்கிற தோடு, நடுவில் குத்தி இருக்கிற தோடு, கீழே போட்டுருக்கிற தோடு, அந்த கோடியிலேருந்து தாயாரை சேவிச்சோம்னா அவன் முகம் மின்றதா தோடு மின்றதான்னு சொல்ல முடியாது.